அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். தவறுகள், ஆசைகள், பாவங்கள் நிறைஞ்ச இந்த உலகத்துல நம்ம ஏன் எரியப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற கேள்விக்கான பதில தான் இந்த அழகான இயேசு பிரானோட கதையோட அற்புதமான ஓஷோவோட விளக்கத்தோட நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல ஒரு அழகான கிராமத்துல ஒரு தந்தைக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. இளையவன் அப்பாவோட சொத்துக்கு பிரச்சனை செஞ்சு பாதி சொத்தை தன்னோட பேருல எழுதி வாங்கிட்டு சொந்த ஊரை விட்டு கிளம்பி போயிட்டான். அண்ணனும் தந்தை கூடவே இருந்து அவருடைய விவசாயத்துக்கு உதவி செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்தாரு. இளையவன் அவன் எடுத்துட்டு போன சொத்தை எல்லாத்தையும் மதுவுக்கும் மாதுவுக்குமே செலவு செஞ்சுட்டான். எல்லா பணத்தையும் இழந்ததுக்கு அப்புறமா கடைசியில கைவிடப்பட்ட நிலையில மனம் வருந்தி திரும்பவும் அவனோட சொந்த ஊருக்கே வந்தான். தன்னோட அப்பாவோட கால்கள்ல விழுந்து, அப்பா என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் திரும்பவும் உங்ககிட்டயே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதான். தந்தைக்கு அவனை பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. தன்னோட மகன் திரும்பி வந்திருக்கிறான்னு சொல்லி ஒரு பெரிய விழாவையே அவரு நடத்துறதுக்கு முடிவு செஞ்சாரு. மூத்த மகனுக்கு இத பார்த்து கஷ்டமா இருந்துச்சு. தன்னோட அப்பாவோடைய இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கும் உண்மையா இருந்ததுக்கும் தனக்கு என்ன கிடைச்சது? அதுக்கு பதிலா இளையவனை இப்படி தூக்கி கொண்டாடுறாரே அப்படின்னு மூத்த மகன் கவலைப்பட்டாரு. தன்னோட அப்பா கிட்ட போய் மூத்த மகன், நம்மளோட சொத்தை எல்லாம் அழிச்சிட்டு வந்தவனுக்கு இப்படி ஒரு கொண்டாட்டம் தேவைதானா அப்படின்னு கோபமா கேட்டாரு. அதுக்கு அவருடைய அப்பா சின்ன புன்னகையோட, நீ எப்பவுமே இங்கதான் என் கூட இருந்த, ஆனா இவனோ தொலைஞ்சு போயிருந்தான், இப்போதான் திருந்தி திரும்பி வந்திருக்கிறான் அப்படின்னு அப்பா சொன்னாரு. நம்மளோட வாழ்க்கையிலே நம்ம பார்த்தோம்னா சில பேருக்கு இது நியாயம் இல்லாதது போல தோன்றலாம். தவறு செஞ்சவனை ஏன் கொண்டாடணும் அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி எழலாம். தத்துவ ஞானி ஓஷோவை பொறுத்த வரைக்கும் இது பாவமோ புண்ணியமோ பத்தின கதை கிடையாது, இது விழிப்புணர்வு பத்தின கதை. மூத்த மகன் நல்லவன் தான், ஆனா அவனுக்கு வாழ்க்கையோட ஆழம் புரியல. இருளை பார்க்காதவனுக்கு ஒளியோட மதிப்பு எப்படி உணர முடியும்? இளையவன் வீழ்ந்தான், சோதனைகளால சூழப்பட்டான். அந்த வருத்தத்துல இருந்துதான் உண்மையான விழிப்புணர்வு பிறந்திருக்குது. அதனால பாவம் கூட ஒரு அழகுதான், ஏன்னா அது தூய்மைக்கு ஒரு ஆழத்தை சேர்க்குது. இந்த உலகம் நம்மள சோதிக்கிறதுக்காக இல்ல, நம்மளை விழிக்க வைக்கிற பயணத்துக்காக தான். நம்ம தொலைஞ்சு போகலாம், தவறு செய்யலாம், ஆனா திரும்பி வரணும் விழிப்போட. அப்போதான் நம்மள நாமே உணர முடியும். வாழ்க்கை நமக்கு தர்ற ஒவ்வொரு தருணத்தையும் இது தீமை இது நன்மைன்னு வேறுபடுத்தாம எல்லாத்தையும் ஏத்துக்கும் போதுதான் உண்மையான விழிப்புணர்வு பிறக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க, மண் இல்லாம தாமரை மலராது, இருள் இல்லாம ஒளியோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாது. அது போல வழி தவறி திரும்பி வரலனா உண்மையான தூய்மையோட ஆழமும் நம்மளுக்கு புரியாது.
வாழ்க்கையில குற்றங்களும் பாவங்களும் செய்யாத மனிதர்கள்னு யாரும் இருக்க மாட்டோம். அதை நினைச்சு வருத்தப்படாம திரும்பி வந்து வாழ்க்கைய புதுசா ஆரம்பிங்க. வாழ்க்கைய பாவமா பார்க்காதீங்க, நம்மளுக்கு கத்து கொடுக்கிற பாடமா பாருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.